இந்த உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது என்று தேவனுடைய வார்த்தை தெளிவாக நம்மை எச்சரிக்கிறது. சாத்தான் உங்களுக்கு சொல்லும் மிகப்பெரிய பொய் என்ன தெரியுமா? இன்னும் நேரம் இருக்கிறது, பிறகு பார்த்துக் கொள்ளலாம், இப்போது அவசரமில்லை என்பதாகும். உலகம் நம்மை ஒரே நேரத்தில் பின்னால் இழுக்காது, எனவே நாம் எளிதில் வஞ்சிக்கப்படுகிறோம்.
இன்றைய அனுதின தியானம். அவர்களுடைய முடிவு அழிவு, அவர்களுடைய தேவன் வயிறு, அவர்களுடைய மகிமை அவர்களுடைய இலச்சையே. அவர்கள் பூமிக்கடுத்தவைகளை சிந்திக்கிறார்கள். பிலிப்பியர் மூன்று பதினொன்பது. இந்த ஆழமான வார்த்தைகளின் மூலம் அப்போஸ்தலர் பவுல் தேவனுடைய வார்த்தையின் அடிப்படையில் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளாமல் சுய இச்சைகளுக்கும் உலக சிந்தனைகளுக்கும் அடிமையானவர்களின் நிலையை மிகத் தெளிவாக இங்கு எடுத்துரைக்கிறார். அவர்களின் வாழ்க்கையின் நோக்கமும் அவர்களின் நடைமுறையும் தேவனை சுற்றி அல்ல, தங்களுடைய விருப்பங்களையும் பூமிக்குரிய ஆசைகளையும் மையமாக கொண்டதாகவே இருக்கிறது என்பதை பவுல் வேதனையுடன் வெளிப்படுத்துகிறார். அவர்களுடைய முடிவு அழிவென்று தேவனுடைய வார்த்தை எச்சரிக்கிறது. ஆனால் உலக மயக்கத்தினால் அவர்கள் கண்கள் மறைக்கப்பட்டதால் தங்கள் பாதை அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதையே அவர்கள் அறியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வுலகத்தில் காணப்படுகிற மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகளெல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள். இவைகள் பாவத்தையும் உலக பொருட்களின் மேல் உள்ள ஆசைகளையும் இனிமையாக காட்டும். அதில் கிடைக்கும் சந்தோஷமே இன்பமானது என்று நம்ப வைக்கும். எனவே இந்த உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது என்று தேவனுடைய வார்த்தை தெளிவாக நம்மை எச்சரிக்கிறது. அதனால்தான் உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள் என்று தேவனுடைய வார்த்தை அறிவுறுத்துகிறது. இந்த உலக ஆசைகள் நம்மை தேவனிடத்தில் நெருங்க விடாமல் தடுத்து தேவனை பின்னால் தள்ளி உலகத்தை முன்னிலைப்படுத்த செய்கின்றன. சாத்தான் உங்களுக்கு சொல்லும் மிகப்பெரிய பொய் என்ன தெரியுமா? இன்னும் நேரம் இருக்கிறது, பிறகு பார்த்துக் கொள்ளலாம், இப்போது அவசரமில்லை என்பதாகும். உலகம் நம்மை ஒரே நேரத்தில் பின்னால் இழுக்காது. எனவே நாம் எளிதில் வஞ்சிக்கப்படுகிறோம். உலகம் முதலில் நம்முடைய சிந்தனையில் எண்ணத்தில் புகும், பின்பு நம்மை சிந்திக்க செய்தவைகளை எல்லாம் நம்முடைய ஆசையாக மாற்றும். இந்த ஆசைதான் நம்மை பழக்கத்தில் கொண்டு வந்து கடைசியில் நம்மை உலகத்தின் அடிமைத்தனத்திற்குள் கொண்டு செல்லும். இறுதியில் தேவனையும் தேவ காரியங்களையும் ஆவிக்குரியவைகளை புறக்கணிக்கும் வாழ்க்கையாக நம் வாழ்க்கை மாறும். எனவே ஜெபிக்கவும் வேத வசனங்களை வாசிக்கவும் சில நேரங்களில் ஆராதனைக்கு செல்லக்கூட நேரம் இல்லாமல் போய்விடுகிறது. பரிசுத்தத்தை விட உலக பிரகாரமான வசதிகள், உலகத்தில் அந்தஸ்து, எப்படியாவது பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்று வசதியை நோக்கி நம்முடைய மனம் செல்கிறது. இன்று நம்மை நோக்கி வரும் தேவனுடைய கேள்விகள்: நீ உண்மையாக தேவனை நேசிக்கிறாயா அல்லது உலகத்தை நேசிக்கிறாயா? நீ இன்னும் பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று நினைக்கிறாயா? அல்லது இன்றே தேவனுடைய வார்த்தையின்படி உன்னை மாற்றிக்கொள்ள தயாராக இருக்கிறாயா? கெட்ட சிந்தையுள்ளவர்களும் சத்தியமில்லாதவர்களும் தேவ பக்தியை ஆதாயத் தொழில் என்று எண்ணுகிறவர்களுமாயிருக்கிற மனுஷர்களால் உண்டாகும் மாறுபாடான தர்க்கங்களும் பிறக்கும். இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகு. ஒன்று தீமோத்தேயு ஆறு ஐந்து. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.